பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Azhvargal Anubaviththa Araavamudhan அப்படிங்கிற தொடர்ல ஆழ்வார்களால மங்களாசாசனம் பண்ணப்பட்ட திவ்ய தேசங்களை அனுபவிச்சு கொண்டு வருகிறோம். கோழியும் கூடலும் கோவில் கொண்ட கோவலரே ஒப்பர், குன்றமன்ன பாழியன் தோளும் ஓர் நான்கு உடையர், பண்டிவர் தம்மையும் கண்டறியோம், வாழியரோ இவர் வண்ணமென்னில் மாக்கடல் போன்றுளர், கையில் வெய்ய ஆழி ஒன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. என்ன அழகான ஒரு பாசுரம். இந்த இன்னைக்கு நம்ம அனுபவிக்க போற இந்த திவ்ய தேசம் வந்து திருமங்கை ஆழ்வாரால 10 பாசுரங்களால மங்களாசாசனம் பண்ணப்பட்ட பாசுரம். 10 பாசுரங்களையுமே அவர் வந்து ஒரு தலைவி பாவத்துல, அதாவது பரகால நாயகியா,
பராங்குச நாயகர், பரகால நாயகர்.
பராங்குச நாயகி, பரகால நாயகியா வந்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு பெண்மை, அதாவது பெண் பாவத்தை ஏந்திண்டு பெருமாளை அனுபவிக்கிறார். அப்படி ஒரு அழகான 10 பாசுரங்களால இந்த கஷேத்திரத்துல இருக்கிற எம்பெருமான அனுபவிக்கிறார். இது என்ன கஷேத்திரம்? நாகப்பட்டினம் என்று நம்மளால அறிந்து கொள்ளப்படுகின்ற Thirunagai என்ற கஷேத்திரம் இது. இதை பத்தி பல சுவாரஸ்யமான விஷயங்களோட எப்பொழுதும் போல நம்மோட பகிர்ந்து கொள்ள நம்முடன் இணைந்திருக்கிறவர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் பாலா சார்.
வணக்கம் வணக்கம் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க சொன்னாப்புல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 19வது திவ்ய கஷேத்திரம் Thirunagai என்கிற நாகப்பட்டினம். இது வந்து ரொம்ப மீதி இடம்லாம் போல அங்க இங்கெல்லாம் சந்துல எல்லாம் போக வேண்டாம், ஊரெல்லாம் தேடிட்டு போக வேண்டாம், பஸ்ல எல்லாம். நாகப்பட்டினத்திலேயே நடு நகரத்திலேயே இருக்கு. நீங்க இது போல மயிலாடுதுறையில இருந்து பஸ்ல போனீங்கன்னா கோவில் வாசல்லையே இறங்கிடலாம். அந்த அளவுக்கு கோவில் வந்து நகரத்துக்குள்ளேயே இருக்குது. இந்த நாகப்பட்டினத்துல இருக்கிற பெருமாளோட ஒரு சிறப்பு என்னன்னா, அழகுக்குன்னே இருக்கிற ஒரு பெருமாள் இவர். அழகுன்னா அப்படி ஒரு அழகு. பெருமாளே எல்லா இடத்துலயும் அழகா இருப்பார். ஆனா அழகே பெருமாளா இருந்தா அதுதான் இந்த ஊர் அப்படிம்பா. அவ்வளவு அழகா இருப்பார். அது என்னன்னா,
உண்மையிலேயே ஆராவமுது.
இதுல சொல்றேன், ஆமா, பல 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 இருப்பார். அதாவது அவ சொல்ற அந்த சூரியகாந்தக்கல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுல பண்ண அந்த மூலவரா இருந்தா அப்படியே அப்படி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் இப்ப நீங்க ரீசெண்டா அந்த அயோத்தியா நம்ம அந்த கோவில் கட்டப்புறம் ராமர் பார்த்திருப்போம். நம்ம பாலராமரா இருக்கார் இல்லையா, இந்த ராமர் பார்த்தாலும் அவரு சூரியகாந்த கல்லு தான் பண்ணிருக்கார். அப்படியே பல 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 பலன்னு இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜொலிக்கும் அந்த அழகு. சோ அந்த அழகோட இங்க இருக்கிறவர் அழகான பெருமாள். இங்க இந்த பெருமாள் வந்து அச்சோ ஓர் அழகியவா அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் வந்து 10 பாசுரம் பாடினார். 9 பாசுரத்தை நாகைங்கிற பேரே சொல்ல, அவர் பாட்டுக்கு அச்சோ ஒரு அழகியவா அச்சோ ஒரு அழகியவான்னு பாடிட்டே போறார். கடைசியில 10வது பாசுரம்ல தான் இது நாகை அப்படின்னு சொல்றார். நம்ம ஒரே ஒரு பாசுரம் நீங்க பாடிட்டு நானும் ஒரே ஒரு பாசுரத்தோடு ஒண்ணு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் வந்து 9ஆம் பத்து 2ஆம் திருமொழியில முதல் பாசுரம். 9ஆம் பத்துல வந்து 2ஆம் திருமொழியில இருக்கிற 10 பாசுரமும் Thirunagai பெருமாளை பத்தி தான், சௌந்தரராஜ பெருமாளை பத்தி தான். பொன்னிவர் மேனி மரகதத்தின் பொங்கிளஞ்சோதி அகலத்தாரம் மின் இவர் வாயில் நல்வேதமோதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி என்னை என் நோக்கி என் நல்குலும் நோக்கி எந்திளங்கொங்கையும் நோக்குகின்றார் அன்னை என் நோக்குமென் அஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா. என்னன்னா இந்த பாட்டு ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், இதுல ஒன்றும் இது இல்லை. அதாவது பொன் போன்ற பொன் அப்படியே பொங்கி வழியிற மாதிரி இருக்கிற மேனி, தக தக தகன்னு இருக்கிற மேனி, அவரோட இடையில வந்து மரகதத்தை அணிந்துட்டு இருக்கார். அந்த மரகதமும் அப்படியே ஜொலிக்கிறது. அப்படி இருக்கிற அவர் வந்து என்னையே பார்த்துட்டு இருக்கார், என்னோட இடுப்பை பார்த்துட்டு இருக்கார், என்னோட மார்பகத்தை பார்த்துட்டு இருக்கார். எனக்கு என்னமோ மாறி இருக்கு, எங்க அம்மா என்ன பார்த்தா இப்ப என்ன நினைச்சுப்பாளோ, இவ்வளோ அழகா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு மயங்கிட்டாராம். இந்த பரகால நாயகி வந்து அப்படியே அந்த பெண்பாவம் எடுத்து பெருமாள் மேல அப்படி மயங்கியே போட்டார் அவர். அந்த மாதிரி எழுதியிருக்கார். ஒவ்வொரு பாட்டும் தேனா இனிக்கும். நாம ஏதோ ஒரு பாசுரம் சொல்லணுங்கிறதுக்காக ஒரு பாசுரம் சொன்னோம். எல்லாரும் இந்த பாசுரத்தை அப்புறம் படிங்கோ, உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த பாசுரம். இது இப்ப வந்து இந்த க்ஷேத்திரத்தை பத்தி சொல்லலாம். இந்த க்ஷேத்திரம் வந்து நம்ம அச்சோ ஒரு அழகியவார்னா என்ன சொல்லுவார்னா, அதாவது அந்த பெருமாளோட அழகுல வந்து அச்சோங்கிறது வந்து இலக்கணப்படி அச்சோன்னு ஒரு வார்த்தையே கிடையாது. ஐயோஹோ அப்படின்னா தான் இலக்கணம், இல்ல அந்தோ அப்படின்னு சொன்னாலும் இலக்கணம். அச்சோ அப்படின்னு ஒரு இலக்கணம் இதுவே கிடையாது. இது என்னன்னா, நம்ம வீட்டுல இருக்கிற பெண்கள்லாம் வந்து சடக்குன்னு தன்னோட பாவத்தை சொல்லணும்னா அச்சோச்சோ அப்படிம்பா இல்லையா, அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்ல உடனே அச்சோ ஒரு அழகியவா, இவ்வளோ அழகா இருக்காரு இவ்வளோ அழகா இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த அழகை பத்தி சொல்றதுக்காக அச்சோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். இது இவர் வந்து சௌந்தரராஜ பெருமாள். இவர் எப்படி வந்தார் அப்படின்னு நாம பார்க்கலாம். இவர் எப்படி இந்த ஸ்தலத்தை பத்தி பிரம்மாண்ட புராணத்துல உத்தரகாண்டத்துல ஒரு 10 அத்தியாயங்கள்ல இவரை பத்தி போட்டிருக்கா. சௌந்தர ஆரண்ய மகிமை அப்படின்னு சூத புராணிகர் வந்து தம்மோட சீடர்களுக்கு சொன்ன மாதிரி இவ சொல்றா. இந்த காவிரியினோட தென்கரையில தொடங்கி திருமறைக்காடு வர அந்த தெற்கு வடக்கு கீழ்மேலாக பறந்துல இந்த காட்டினோட 50 யோஜனை நீளம் எல்லாம் வந்து கிருஷ்ணாரண்யம் அப்படிம்பா. நாம தான் பார்த்துட்டே வந்தோம் கிருஷ்ணாரண்யம். அந்த கிருஷ்ணாரண்யத்துக்கு கீழ் திசையில ஒரு 5 மைல் தொலைவுக்கு இருக்கிற காடுகள் பேர் வந்து சௌந்தர்ய ஆரண்யம் அப்படின்னு பேரா. அந்த சௌந்தர்ய ஆரண்யம்ல தான் இந்த சுந்தராரண்யம் அப்படின்னு சொல்லுவா. அங்கதான் இந்த கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு தான் நாம போறோம், திருநாகப்பட்டினம். இந்த தலம் வந்து 4 யுகங்கள்லயும் பெருமை பெற்று தந்த தலமா, அவ்வளவு பழமையான ஸ்தலம். முதல் யுகமான திரேதா யுகத்துல பார்த்தீங்கன்னா இந்த சார புஷ்கரணின்னு ஒரு இங்க குளம் இருக்கு. சார புஷ்கர்ல வந்து நாகராஜானோட தலைவன் ஆதிசேஷன் அங்க தவம் இருந்து பெருமாளை நோக்கி கடும் தவம் இருந்து பெருமாள் வந்து காட்சி கொடுத்தது மாத்திரம் இல்ல, ஆதிசேஷனை வந்து தன்னோட சயன படுக்கையா மாத்தின்ற இடம் வந்து இந்த இடம் தான் அப்படிம்பார். அப்படின்னா பாருங்க எவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு ஸ்தலம் இல்லையா? ஆதிசேஷன் மேலதானே எப்பயுமே அவர் படுத்துட்டு இருக்காரு. சோ ஆதிசேஷனை வந்து தன்னோட இந்த படுக்கைக்காக அவர் உபயோகப்படுத்துறது வந்து இந்த தவத்துக்கு அப்புறம். அது ஏன் அப்படின்னா ஆதிசேஷன் வந்து ஆகம விதிப்படி அஷ்டாங்க விதான முறையில பெருமாளை குறிச்சு அவர் தவம் பண்ணாராம். அதனால அவருக்கு இந்த மகிமை வந்தது, இந்த ஒரு பெருமை கிடைச்சது அவருக்கு. அதனால இதே போல இதுக்கு அடுத்த யுகம் திரேதா யுகத்துல பார்த்தீங்கன்னா பூமாதேவி வந்து தவம் இருந்தாளாம் பெருமாளை பத்தி. அதுக்கப்புறம் வந்து திரேதா யுகத்துக்கு அப்புறம் துவாபர யுகம். துவாபர யுகத்துல வந்து மார்க்கண்டேய மகரிஷி அவர் தவம் இருந்திருக்கார் இந்த பெருமாளை பத்தி. இவாளெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அதான் இங்க சொல்லுவா, இங்க வந்து இந்த பெருமாள் வந்து மனசுத்தியோட வழிபட்டு உங்கள சார புஷ்கரணியில தீர்த்தமாடினா அவ வந்து சூரிய மண்டலத்தை அடைவார்கள் அப்படின்னு புராணத்துல சொல்லிருக்கு. இந்த ஸ்தலத்தினோட மகிமை வந்து அப்படின்னு நாரதர் வந்து சொல்லி கேட்ட உத்தானபாட மகாராஜன் அப்படின்னு ஒருத்தர் தான் ராஜா, அவனோட பிள்ளை அவ தெரியும். அவனோட முதல் மனைவி ஆனப்புறம் ரெண்டாவது மனைவி இளையாள் வந்து இது போல துருவனை வந்து அவ வந்து மதிக்கவே இல்லை, அவனை விரட்டி விட்டா. இவனு வந்து துருவனை பண்ணிட்டான். அப்ப துருவனுக்கு என்ன தோணுச்சுன்னா, நாம வந்து பெருமாளை வேண்டி இந்த உலகத்தையே ஆளணும் அப்படிங்கிற ஆசைதான் அவனுக்கு இருந்தது. அப்ப அவன் பெருமாளை அடையணுங்கிற ஆசையெல்லாம் அவனுக்கு இல்லை. நம்ம இந்த உலகத்தை அடையணும், இல்ல பெருமாளை தவம் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணானா, பெருமாளை நோக்கி அவன் தவம் இருந்தானா. அவன் தவம் இருந்த போது அந்த அளவுக்கு அவன் கடும் தவம் பண்ணி இந்த இடத்துல இந்த கஷேத்திரத்துல இருந்த போது பெருமான் வந்து கருடாழ்வார் மீது பேரழகு பொருந்தியவரா அவர் என்ன பண்ணாரா, அவர் அந்த நேரா வந்து அவனுக்கு காட்சி கொடுத்தாராம். அந்த பேரழகுல காட்சி கொடுத்த உடனே அவர் அழகிய பெருமாள் இல்லையா, அந்த அழகுல துருவனும் மறந்துட்டான். துருவன் வந்து தான் தவம் இருந்து எதுக்காக, இந்த உலகத்தை ஆள்ற சக்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, பட் அதெல்லாம் மறந்துட்டான். மறந்துட்டு அவன் பெருமாள் கிட்ட வந்து உன்னை எப்போதும் இதே போல நான் பாக்குற மாதிரி எனக்கு மோட்ச பிராப்தியை கொடு, மோட்ச பிராப்தி கொடுத்தேன்னா அங்க உன்னோட அழகை நான் இதே போலயே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னதுனால அவனுக்கு மோட்ச பிராப்தி துருவனுக்கு இங்க கிடைச்சதா சொல்லுவான். அப்ப வந்து பெருமாள் வந்து அவனுக்கு மோட்ச பிராப்தி மாத்திரம் இல்ல, அஷ்டாட்சர மந்திரத்தையும் அவனுக்கு அங்க சொல்லி கொடுத்தாரு அப்படின்பா. அவன் அது மட்டும் வந்து அவனுக்கு பாடத் தெரியாதான், அவனுக்கு பாசுரமா இது போல ஸ்லோகம் எல்லாம் சொல்ல தெரியாதான். அவன் ஒண்ணுமே தெரியாம அப்படி அழுதுட்டு இருந்த போது அப்ப என்ன பண்ணாரா பெருமாள் வந்து தன்னோட இடதுகை சங்கால அவனோட உடம்ப அப்படி வருடினாராம். வடின உடனே அவன் பாட்டுக்கு நிறைய எழுத ஆரம்பிச்சுட்டான் ஸ்லோகம், நிறைய எழுதினான் ஸ்லோகம். துருவ மகாராஜா வந்து இது போல நிறைய எழுதினார் ஸ்லோகம். அதுக்கப்புறம் அங்கேயிருந்து அவருக்கு மோட்ச பிராப்தி கிடைச்சிட்டு. சோ இது 3 யுகத்துல சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கலியுகம் இருக்கு இல்லையா, கலியுகத்திலையும் யாருக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பார்க்கணும். கலியுகத்துல வந்து சாலிசுகன் அப்படிங்கிற ஒரு சோழ ராஜா இருந்தானாம். இந்த சாலிசுகன்ற சோழ ராஜா வந்து அவனை வந்து புராணங்கள்ல வந்து துந்துமான் அப்படின்னு சொல்லுவா. நம்மளோட தமிழ் இலக்கியங்கள்லாம் தொண்டைமான் அப்படின்னு சொல்லுவா அவர் ராஜாவெல்லாம். அந்த தொண்டைமான் ராஜா தான் அது. அவன் வந்து இந்த பெருமாளை வந்து வழிபட்டுன்னு வந்தானா, ரொம்ப பக்தியா இருந்தான் இந்த பெருமாள் மேல. அவன் ஒரு காலத்துல வந்து இந்த நாகப்பட்டின கஷேத்திரத்துல இங்க இருக்கிற அந்த வனம் தானே, அப்ப எல்லாம் வனம் தானே இல்லையா, சௌந்தரிய வனம். அந்த வனத்துல ஒரு சுரங்கம் மாதிரி இருந்ததுதான், அந்த குகை மாதிரி இருந்தது. இந்த குகை வழியா போயிட்டு இருந்தானா. இந்த குகை வழியா போன போது அங்க ஒரு அழகான பெண்ணை பார்த்தானா. அந்த அழகான பெண்ணுக்கு வந்து 3 ஸ்தனங்கள் இருந்ததுதான். எல்லாருக்கும் 2 இருக்கும்போது 3 ஸ்தனங்கள் இருந்தது. என்னடா அப்பா இப்படி இருக்காளே, அந்த பொண்ணு வந்து நினைச்சுட்டாளாம், ஓ நாம வந்து இது போல மணந்து கொள்ள வேண்டியவ இவர்தான் அப்படின்னு அவளுக்கும் தோணித்து, இவருக்கும் வந்து இது போல பெருமாளே இது போல நம்மளை காட்டியிருக்காரு அவளை அப்படின்னு சொல்லிட்டு அவ 2 பேரும் அவ கல்யாணம் பண்ணிட்டு திருமணம் பண்ணிட்டு அவ பெருமாளுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணி புத்திர பிராப்தியும் பண்ணி அவருக்கு அடைஞ்சுதான். புத்திர பிராப்தி பண்ணி அவர் தான் இந்த கோவிலை வந்து பெருசா இந்த அளவுக்கு கட்டினதே வந்து இப்ப இருக்கிற மாதிரி இருக்கிறத வந்து அந்த சாலிசுகன் மகாராஜா தான் கலியுகத்துல கட்டினார் அப்படின்பா. அந்த காலத்து அவ்வளவு பழைய கோவில் இது. இவர் தான் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த சாலிசுக சோழன் கதையை வந்து பெரும்பாணாற்று படை அந்த நூலுக்கான நச்சினியார்க்கினியான உரை நூல் இருக்கான். அதுலயும் வந்து இந்த தொண்டைமான் சொன்னேன் இல்லையா, அவர் பத்தி எல்லாம் அது வளர்க்கறது. இங்க இப்ப நம்ம பெருமாளோட மூலவர் வருவோம். மூலவர் பேர் வந்து நீலமேக பெருமாள் அப்படின்னு பேரு. கிழக்கு நின்ற கோலம். இங்க இன்னொன்னு என்னன்னா பெருமாள் வந்து மூன்று நிலையில இருக்க. நின்ற நிலை நீலமேக பெருமாள், அதுக்கப்புறம் அமர்ந்த நிலையிலையும் இருக்காராம், அது கோவிந்தராஜ பெருமாள். அதுக்கப்புறம் கிடந்த நிலை, கிடந்த நிலையில ரங்கநாதரா இருக்காராம். சோ இந்த மூன்று நிலைகளும் துருவனுக்கு அப்ப காட்சி கொடுத்தா அப்படின்பா. இங்க அதுக்கு அடுத்தபடியா இங்க பார்த்தசாரதி கோவில் பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி சென்னையில 5 நிலையில இருக்கார். இங்க வந்து 3 நிலையில இருக்கார் பெருமாள். யூஸ்வலா எல்லாம் ஒரு நிலையில தான் இருப்பார். நின்ற பெருமாள் இல்ல அமர்ந்த பெருமாள் இல்ல சயன பெருமாளா இருப்பார். இங்க வந்து 3 நிலைகள்ல நாம பெருமாளை பார்க்கலாம். 3 நிலைகளையும் துருவனுக்கு காட்சி கொடுத்தார். அண்ட் உற்சவர் பேர் வந்து சௌந்தரியராஜன். அந்த சௌந்தரியராஜன்கிற அந்த பேர்ல தான் வந்து ரொம்ப எல்லாருக்கும் தெரியும். நீலமேக பெருமாள்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அங்க இன்ஃபேக்ட் அவ சொல்லுவா, அந்த பெருமாளுக்கு அர்ச்சனை பண்றதே அவ்வளவு அழகா இருக்கான். நந்தநந்தகாய நமஹ, ராஜராஜாய நமஹ, நாகப்பட்டின ராஜாய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்றதே அவ்வளவு அழகான அர்ச்சனையா இருக்கும். சௌந்தர்ய ராஜ நமஹ அப்படின்னு அந்த அர்ச்சனை ஒவ்வொரு கேட்கும் போதும் அவ்வளவு அழகா பண்ணுவா. நம்மளோட கண்ணுல அப்படியே தண்ணி வரும் அப்படிம்பா. அவ்வளவு அழகா அர்ச்சனையும் பண்ணுவா அந்த இடத்துல. அதனால எல்லாரும் அங்க போகும்போது கண்டிப்பா பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனையும் பண்ணி அங்க இருக்கிற அந்த பட்டர் வந்து எப்படி அர்ச்சனை பண்றான்னு பாருங்க. உற்சவர் பேர் வந்து கஜலட்சுமி தாயாருக்கு. தீர்த்தம் வந்து சார புஷ்கரணி சொல்ற மாதிரி. சாரம்னா பாம்புன்னு அர்த்தம். இங்க நாகராஜன் தவம் இருந்தார் இல்லையா அந்த குளத்தினால, அதனால அதுக்கு பேர் வந்து சார புஷ்கரணி அப்படிங்கிற பேரு. விமானம் வந்து சௌந்தரிய விமானம், அழகான விமானம், சௌந்தரிய விமானம். காட்சி கண்டவா வந்து நாகராஜன், அதான் ஆதிசேஷன், துருவன், திருமங்கையாழ்வார், சாலிசுக சோழன், இவா எல்லாருமே வந்து இவ வந்து காட்சி கண்டிருக்கா. இந்த கோவில் எப்படின்னா, இந்த கிழக்கு பார்த்திருக்கு இல்லையா, அது கடலை பார்த்திருக்கு. 7 நில கோபுரம். 7 நில கோபுரம் வந்து கிட்டத்தட்ட 90 அடி உயரம். இந்த 90 அடி உயரத்துலயும் ஒவ்வொரு நிலையிலையும் வந்து ஒரு விளக்கு வச்சிருப்பாளாம். அந்த 7 நிலையில இருக்கிற விளக்கு வந்து நம்மளோட கலங்கரை விளக்கு மாதிரி அங்கேருந்து வர்ற கப்பலுக்கெல்லாம் என்ன, அப்ப வந்து பெரிய துறைமுகம்னா நாகப்பட்டின துறைமுகம்ங்கிறது பெரிய துறைமுகம் அந்த காலத்துல. சோ அந்த அங்கேருந்து வர்ற கப்பலுக்கெல்லாம் வந்து அந்த விளக்கெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டி மாதிரி கலங்கரை விளக்கமா அங்க இருக்குமா. இது ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்துல அப்படின்பா. அதே போல இன்னொன்னு என்னன்னா, கண்டன் சுகண்டன் அப்படின்னு ஒரு 2 பேர் இருந்தாலாம். அவ ரொம்ப பாப்பியா இருந்தாலும் அவ பண்ணாத பாவம் கிடையாது. எல்லா பாவமும் பண்ணி அவ என்ன பண்ணாலும் இந்த பக்கமா வந்த போது அவ இந்த சார புஷ்கரணியை பார்த்து இதுல ஸ்நானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஸ்நானம் பண்ணாலாம். ஸ்நானம் பண்ண உடனே அவளோட மனசும் மாறிட்டான், அவளோட பாவமெல்லாம் போயிட்டான். அதனால அவ என்ன சொல்லுவான்னா, எப்பேற்பட்ட பாபியா இருந்தாலும் இந்த சார புஷ்கரணியில வந்து ஒரு தடவை ஸ்நானம் பண்ணினா உன்னோட எல்லாம் என்ன, அவ வந்து அந்த மாதிரி பாவம் பண்ணிருக்கா, தெரிஞ்சு பாவம் பண்ணிருக்கா. நம்மெல்லாம் தெரியாம பாவம் பண்ணாலும் பண்ணுவோம். அவ தெரிஞ்சு பாவம் பண்ணா அவ ஸ்நானம் பண்ணி அவளோட எல்லா பாவங்கள்லாம் அழிஞ்சுது அப்படிம்பா. பெருமாளுக்கு இன்னொன்னு என்னன்னா, பெருமாளை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, ஒண்ணு வந்து அதாவது அவர் ராஜா இல்லையா, ராஜன், சௌந்தர்ய ராஜன். அதனால இடுப்புல வந்து சாவி கொத்து தொங்கும். இந்த வலது பக்கம் ராஜன்னாலே வந்து சாவி கொத்து தொங்கும். இங்கேயும் சரி, அதே போல சௌரி ராஜன் பார்த்தோம் பாருங்க திருக்கண்ணங்குடியில, அங்கேயும் வந்து இது போல சாவி கொத்து தொங்கும். அது மாத்திரம் இல்ல, காதுல வந்து தோடு மகர குண்டலம் அதெல்லாம் இருக்கும். அது தவிர வந்து இந்த இடது காதுல மாத்திரம் ஒரு நீலக்கல் பதிச்ச ஒரு கல்லு அது மாத்திரம் தொங்குமா. அது என்னன்னா ராஜாக்கே உரிய இதுவாம், வேற யாரும் அது போல போட்டுக்க மாட்டாளாம், ராஜாக்கள் மாத்திரம்தான் அது போல போட்டுப்பாளாம். அது போல இந்த பெருமாளுக்கு வந்து மீதி எல்லாம் தோடு குண்டலம் தவிர்த்து அந்த இடது காதுல மாத்திரம் ஒரு நீலக்கல் பதிச்ச ஒரு தோடு ஒண்ணு, அது ஒண்ணு தொங்கிட்டு இருக்கும். இது ஒரு விஷயம் ஒண்ணு. இன்னொன்னு, இந்த கஷேத்திரம் வந்து விருத்த காவேரின்னு சொல்லுவா. இந்த விருத்த காவேரியினோட கரையில தான் இருக்கு. தாயார் வந்து அமர்ந்த கோலத்துல இருக்கா. அது வந்து அந்த தங்கத்தகடால ஆன ஒரு தாமரைப்பூ மாதிரி இருக்கும் பெருசா, அதுக்கு மேல உட்காந்துருக்கா மாதிரி இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இங்க தாயார் சன்னதி நீங்க போறீங்கன்னா, இங்க ஆண்டாள் சன்னதிக்கு முன்னாடி சில விசேஷமான இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் சன்னதிக்கு முன்னாடி ஒரு துவஜஸ்தம்பம் இருக்கு. யூஸ்வலா ஒரு துவஜஸ்தம்பம் மெயின் இதுலதான் இருக்கும். இங்க ஆண்டாள் சன்னதிக்கு முன்னாடி ஒரு தனியா ஒரு துவஜஸ்தம்பம் ஒன்று இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு வந்து இந்த கருடாழ்வார் வந்து எல்லா இடத்துலயும் நின்றுட்டு தான் இருப்பார் இல்லையா, இங்க மாத்திரம் உட்கார்ந்துட்டு இருப்பார். கருடாழ்வார் உட்கார்ந்துட்டு இருப்பார். இதுல பெருமாள் வந்து பிரத்யட்சமான நேரம் என்னன்னா, கிருதயுகத்துல சைத்திர மாசத்துல மக நட்சத்திரம் புதன்கிழமை துவாதசீரியா. அது அந்த மக நட்சத்திரம்னா மக நட்சத்திரத்துக்கே உரிய அந்த ஒளியா. மக நட்சத்திரத்துல பிறந்தவா எல்லாரும் வந்து தக தக தகன்னு இருப்பாளாம். அதாவது அந்த அளவுக்கு ஒரு அழகு இருக்கும், அவளோட முகம் வந்து அப்படியே ஜொலிக்குமா. சோ இந்த பெருமாள் ஜொலிக்கிறதுக்கும் காரணம் வந்து அவர் மக நட்சத்திரத்துல அவதாரம் பண்ணதுனால அப்படின்னு சொல்லுவா. இந்த பெருமாள் வந்து இங்க வந்து நாகராஜா பண்ணதுனால இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னா, அஷ்டபுஜ நரசிம்மர் அப்படின்னு இங்க மிஸ் வெண்கலத்தாலான ஒரு இவர் இருக்கார், ஒரு சிலை. இந்த அஷ்டபுஜ நரசிம்மர்னா, அஷ்டபுஜம்னா தெரியும் 8 கை இல்லையா. அந்த 8 கையில வந்து இந்த பக்கம் பிரகலாதன் இருப்பான். ஒரு கை வந்து பிரகலாதனை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கும், இன்னொரு கை அவன் மேல அப்படி இருக்கும். இந்த 2 கை, மீதி 6 கை வந்து அந்த ஹிரண்யாட்சன் அப்படியே கொல்ற மாதிரி இருக்கும். அது என்னன்னா, அதாவது ஒரு பக்கம் வந்து துஷ்ட நிகிரகமும் பண்ணிட்டு இருக்கார், இன்னொரு பக்கம் சிஷ்ட பரிபாலனமும் பண்ணிட்டு இருக்கார், ரெண்டும் பண்ணிட்டு இருக்கார். இந்த நரசிம்மர் வந்து பாக்குறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான இடம். வேற எங்கேயுமே வந்து இது போல நரசிம்மரை நாம பார்க்க முடியாது. இது ஒண்ணு. இந்த பக்கம் இங்க நாகராஜானோட இதனால இந்த கோவில்ல வந்து நாம வேண்டிட்டோம்னா காலசர்ப்ப தோஷம் அதெல்லாம் போகும், திருமண தடைகள் ஏதான் இருந்ததுன்னா திருமண தடைகளும் போகுமா. சோ இங்க வந்து திருமஞ்சனம் பண்றவா எல்லாருக்கும் வந்து அந்த இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்பா. அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இங்க என்னெல்லாம் விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாசத்துல 5 நாள் வந்து நம்மாழ்வார் விழா நடக்கும். அதுக்கப்புறம் வந்து தாயார் திருவிழா, பங்குனி உத்திரம் அன்னைக்கு பெருமாள் வந்து திருக்கல்யாண உற்சவம் அதுவும் நடக்கும். ஆடிப்பூரத்துல ஆண்டாள் திருவிழா அது ஒரு 10 நாள் நடக்கும். அதுக்கப்புறம் புரட்டாசியில வந்து மணவாள மாமுனிகள் அவரது ஒரு 10 நாள் விழா நடக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா எல்லா பிரகாரத்திலையும் விமானம் இருக்கும். மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 15 விமானம் இருக்குமா. அதனால அந்த அளவுக்கு விமானம் இருக்கும். அந்த சாலிசுகன் அவன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான் இல்லையா, அது இன்னொரு இதுல என்ன சொல்லுவார்னா, அது வந்து அந்த நாகராஜா ஆதிசேஷனோட பொண்ணுதான் அது. ஆதிசேஷனோட பொண்ணுதான் வந்து அவர் வந்து சாலிசுகனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தார். அதுக்கு பெருமாளும் சாட்சியா இருந்தார் அந்த திருமணத்துல அப்படின்னு சொல்லுவா. அதுவும் இருக்கு. ஏன்னா நாகராஜா தானே அந்த இடத்துல இருந்த ஆதிசேஷனோட இடம். அதனால இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி இவரோட அழகை வந்து மற்ற திவ்ய தேசங்களோட நிறைய இடத்துல ஒப்பிடுறாராம். யாரு? நம்ம திருமங்கை ஆழ்வார், திருக்குடந்தை ஆராவமுதன் போல, அண்ட் இது போல திருமையம் சத்தியமூர்த்தி போல, திருமாலிருஞ்சோலை அழகர் போல, உறையூர்ல இருக்கிறவர் போல, திருக்கூடல்ல இருக்கிறவர் போல, திருநீர்மலையில இருக்கிறவர் போல. அதனால எங்க அழகு பார்த்தாலும் இந்த பெருமாளோட அவர் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுவாராம். ஸோ இந்த 7 கோபுரம், இந்த சந்நிதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகுண்டநாதர், சவுந்தரவல்லி தாயார், சீனிவாச பெருமாள், ஆண்டாள், ராமர், ஆஞ்சநேயர் அப்படின்னு நிறைய சந்நிதி இங்க இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பெருமாளுக்கு இன்னொன்று அவர் இந்த தசாவதாரத்துல வளர்க்கக்கூடிய ஒரு செப்பு தகடு இருக்கு. இந்த செப்பு தகட்டினோட அந்த மாலையை வந்து இந்த பெருமாளோட இடையில சாத்திட்டு இருப்பார். நம்ம கிட்டக்கு போய் நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அது எப்பயுமே அவர் சாத்திட்டு இருப்பார் அவர். இது ஒண்ணு. நம்ம திருக்கண்ணங்குடியில சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு புத்தர் சிலையை வந்து யார் நம்ம திருமங்கை ஆழ்வார் எடுத்துட்டு போனார் இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு, அந்த புத்தர் சிலையை எடுத்த இடம் வந்து இந்த நாகப்பட்டினத்துல தான் இருக்கு. இந்த கோவில்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துல அந்த இடம் இருக்கு. நாகப்பட்டினம் போர்ட் இருக்கான், அதுக்கு எதிர்க்க இருக்கான். அந்த இடம் இன்னும் கூட எல்லாருக்கும் தெரியும், அது எந்த இடத்துல இருந்து அந்த புத்தர் அவர் எடுத்துட்டு போனாருங்கிறது. சோ அந்த இடமும் இங்கதான் இருக்கு. அதனால திருமங்கை ஆழ்வார் நான் சொன்னதான். இன்னொன்னு பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் திருக்குருகை பெருமான் அண்ட் கவிராயர், முத்துசாமி தீட்சிதர், இவ எல்லாருமே வந்து இந்த பெருமானோட அழகை வந்து நிறைய பாடியிருக்கா. இன்னொரு முக்கியமானது என்னன்னா, நம்ம எல்லாம் பெருமாளை பத்தி சொல்றோம் இல்லையா, இந்த எல்லா பெருமாள் இருக்கிற இடத்துலயும் சிவன் கோவிலும் ஒண்ணு இருக்கும். பெருமாள் சிவன் எப்பயுமே ஒன்னாவே இருப்பாளாம் எல்லா இடத்துலயும். இந்த இடத்துலயும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஒரு சிவன் கோவில் இருக்கு, காயாரோகணேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவன் கோவில். அம்பாள் பேர் எங்க நீலாயதாட்சி அப்படின்னு பேரு. இந்த சைவர்களோட இதுல வந்து சிவராஜதானி கஷேத்திரம் அப்படின்பா. அந்த சிவராஜதானி கஷேத்திரத்தை பத்தி முத்துசாமி தீட்சிதர் பாட்டும் பாடியிருக்கார். இந்த சிவக்ஷேத்திரம் வந்து சப்தவிட ஸ்தலங்கள்ல ஒன்று அப்படின்பா. சப்தவிட ஸ்தலங்கள் அப்படின்னா சப்த விடங்க, சப்தன்னா 7 எல்லாருக்கும் தெரியும். விடங்கர்னா கல்லுளியால செதுக்காத சிலை, அது பேர் தான் விடங்கர்னு பேரு. சோ இந்த 7 இடத்துலயும் வந்து கல்லுளியால செதுக்காத அந்த சிவனோட சிலை வந்து லிங்கம் வந்து இந்த 7 இடத்துலயும் இருக்கு. இந்த 7 இடம் நீங்க என்னன்னா, தலைமை இடம் வந்து திருவாரூர்.
இந்த சப்தவிடங்க ஸ்தலத்துலயும் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டோட நாட்டியம் இருக்கு இல்லையா, அந்த நடனம், அந்த நடனத்தை பத்தியான எல்லா க்ஷேத்திரமும் ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு நடனத்தை ஆடி காமிச்சார் அப்படின்பா. அந்த 7 இடம் என்னன்னா, தலைமை இடம் வந்து திருவாரூர், அதுக்கப்புறம் வந்து திருநள்ளாறு, அங்க இருக்கிற சிவன் கோவில், இன்னொன்னு நாகை, இங்கதான் நாகைக்காரோணாம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் இங்க இந்த இடத்துல. இன்னொன்னு திருக்காராயில், திருக்குவளை, திருவாய்மூர், வேதாரண்யம், இந்த 7 இடம் தான் வந்து சப்த விடங்க ஸ்தலம். இங்க ஒவ்வொரு இடத்துலயும் சுவாமிக்கு ஒவ்வொரு பேர் நான் சொன்ன மாதிரி இந்த 7 இதுவும் இந்திரன் தேர்ந்து இந்த முச்சுக்குந்த மகாராஜா வந்து அவர் வாங்கின் வந்து அவர் இந்த 7 இடத்துலயும் நிறுவினாராம். அதனாலதான் அந்த சப்த விடங்க ஸ்தலம்பா. இந்த இடத்துல இருக்கிற அந்த விடங்கர் பேர் சுந்தர விடங்கர்னு பேரு. நாகப்பட்டினத்துல அந்த கோவில்ல இருக்கிற விடங்கர் பேர். இந்த கோவில் இல்ல, பக்கத்துல இருக்க சிவன் கோவில்ல இதை சொல்றதுனால அப்படியே சொல்றேன், சுந்தர விடங்கர்னு பேரு. அங்க இருக்கிற அவர் என்ன மிஸ் நடனத்தை பத்தி சொல்றாருன்னா, இந்த கடல் அலைகள்லாம் எழற மாதிரி இருக்கு பாருங்க, அது பேர் வந்து தரங்க நடனம் அப்படிம்பா. இந்த தரங்க நடனத்தை பத்தி இந்த கோவில்ல அவர் விளக்குறாராம். சிவன் வந்து அந்த நடனம் ஆடுறாராம் இங்க. அது போல ரொம்ப பெருமாளுக்கும் நல்ல கஷேத்திரம், சிவனுக்கும் உரிய கஷேத்திரம். எல்லாரும் வந்து கண்டிப்பாக இந்த பெருமாளை போங்கோ. அழகா பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பெருமாளை போங்கோ. இந்த பெருமாளை பார்த்தப்புறம் சொல்லக்கூடாது, எல்லா பெருமாளுமே அழகுதான் நம்ம சொல்ற மாதிரி. பட் நான் சொன்ன மாதிரி அழகே பெருமாளா இருந்தா எப்படி இருப்பாருங்கிறதுக்கு இந்த ஸ்தலம் ஒண்ணு. கண்டிப்பா எல்லாரும் இந்த பெருமாளை போய் பார்த்து அவரோட ஆசீர் பெற்று.
ரொம்ப நன்னா சொன்னேன் பாலா சார். சொன்ன மாதிரி இந்த 10 பாசுரங்களையும் அவர் வந்து அச்சோ ஒரு அழகியவா அச்சோ ஒரு அழகியவான்னு பாடியிருப்பார். அண்ட் ஆழ்வார்கள்லயே வந்து நிறைய திவ்ய தேசங்களை பாடினவர் வந்து திருமங்கை ஆழ்வார். அப்ப நிறைய எம்பெருமான்களை அனுபவிச்சவரும் திருமங்கை ஆழ்வார் தான். அப்போ அத்தனை பெருமான்களை அனுபவிச்சவர் வந்து இவர் அழகியவா அப்படின்னா அப்போ வந்து அவர் அந்த அழகுல நிஜமாவே மயங்கியிருக்கணும் இல்லையா? அவரை இத்தனை பெருமான்களை சேவிச்ச அவருடைய கண்களுக்கு இவர் வந்து இன்னும் அழகான, அதுவும் அதனாலதான் தலைவி பாவத்துல வந்து அப்படியே ஒரு தலைவனை பார்த்த தலைவி வந்து அந்த உருவத்துல பகவானுடைய அந்த உருவ வெளிப்பாடுல அந்த அழகிய திருமேனில எப்படி அவ வந்து ஆட்கொள்ளப்பட்டாளுங்கிறத வந்து அந்த பாசுரத்துல ரொம்ப அழகா, பாசுரங்கள்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா
எப்படி வந்து ஒரு தலைவன் கிட்ட ஒரு தலைவி ஈர்க்கப்பட்டாள், அந்த அந்த என்ன சொல்றது, அந்த பகவானோட சேர்றதுக்கான ஒரு தவிப்பு, தாகம், எம்பெருமானோட சேர முடியலையே அப்படிங்கிற தாகத்தை வந்து ஒரு தலைவி பாவத்துல ஆழ்வார் வெளியிட்டிருப்பார். இதுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அதை நீங்க ரொம்ப அழகா எடுத்து சொன்னேன். சொன்ன மாதிரி இந்த திவ்ய தேசத்தை வந்து எல்லாரும் போய் சேவிக்கும் போது அந்த எம்பெருமானோட அழகு, ஆழ்வாரை ஈர்த்த அந்த அழகை வந்து நம்மளையும் கண்டிப்பா அவர் ஈர்ப்பார். அது ஆழ்வாருக்கு இருந்த மனோபாவமும் பக்தியும் நம்மளுக்கும் இருக்கணும். அப்போ நமக்கு வந்து அந்த பகவான் வந்து அழகா தெரிவார் கண்டிப்பா.
கண்டிப்பா.
ரொம்ப அழகா சொன்னேன். நம்ம வந்து இது வரைக்கும் 19 திவ்ய தேசங்களை அனுபவிச்சிருக்கோம். அவர்களோட மீண்டும் இணைந்து அடுத்த திவ்ய தேசத்தை அனுபவிப்போம்.